கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை மீண்டுமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காலகட்டம் சுயநலமான ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி மனிதன் வாழ வேண்டும்? மற்ற மனிதர்களை அன்பு செய்து பொருட்களை பயன்படுத்த வேண்டும். மாறாக மனிதன் மனிதர்களை பயன்படுத்தி கொண்டு பொருட்களை அன்பு செய்து கொண்டிருக்கின்றான். இந்த சுயநலம் என்று சொல்லுகின்ற பொழுது எனக்கு நம்முடைய மண்ணை சார்ந்த மிகப்பெரிய ஒரு கவிஞர் பாரதிதாசன் அவருடைய வரிகள் தான் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. அவர் அழகாக சொல்லுகின்றார், தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு இவை உண்டு தானுண்டு என்போன் கடுகு போல சிறிய உள்ளம் கொண்டவனாக இருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். இப்படி என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய உலகம் என்று ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த வாரம் பாஸ்கா காலத்தின் நான்காவது ஞாயிறு, இறை அழைத்தல் ஞாயிறு மற்றும் நல்லாயன் ஞாயிறை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். நல்ல ஆயன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் தெரியுமா? மந்தையை அறிந்தவராக இருக்கின்றார், மந்தையை வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார், மந்தையை பாதுகாக்கக்கூடியவராக இருக்கின்றார். 2013ஆம் ஆண்டு நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித வியாழன் அன்று அவருடைய மறையுரையிலே மிக அழகாக "Be shepherds with the smell of the sheep" என்று குறிப்பிடுகின்றார். மந்தையினுடைய மணம் அறிந்த ஆயனாக ஒவ்வொருவரும் விளங்க வேண்டும் என்று அழைப்பை விடுக்கின்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் குறிப்பிடுவது போன்று நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சுயநலத்தை விடுத்து பொதுநல வாழ்விலே வாழ, பிற நலனிலே அக்கறை கொண்டவர்களாக வாழ நாம் ஒவ்வொருவரும் இந்த ஞாயிறன்று அழைக்கப்படுகின்றோம். என்னுடைய வாழ்வு எப்ப முழுமை பெறுகிறது தெரியுமா? எப்பொழுது என்னுடைய வாழ்வு பிறரை சார்ந்ததாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் முழுமை பெறுகின்றது. என்னுடைய ஜெபம் எப்பொழுது முழுமை பெறுகிறது தெரியுமா? எப்பொழுது என்னுடைய ஜெபம் பிறரை சார்ந்ததாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் முழுமை பெறுகின்றது. எனவே என்னை விடுத்து பிறரை அன்பு செய்ய நல்ல உள்ளம் நமக்கு வேண்டும். முயற்சி செய்வோமா? பார்க்கலாம் அடுத்த வாரம்.